குருவே சரணம் சரணம்.
ஹலோ ஹலோ சார், வணக்கம் சார்.
ஹலோ, வணக்கம் வணக்கம்
ஆ சார், ஆத்மாக்களின் சங்கமத்திலிருந்து கற்பகம் பேசுறேங்க சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
ஆ சார், சேஃபா போயிட்டீங்களா?
சேஃபா வந்துட்டுங்க.
ஓகே ஓகே, நல்லா இருக்குங்களா உடம்புலாம்?
ஆ, நல்லா இருக்குங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், தூங்கிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரிங்க சார், டிஸ்டர்ப் பண்ணிட்டுங்களா? சாரி.
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
ஓகே ஓகே சார், எப்படிங்க சார் இருந்தது மெடிடேஷன்?
சிறப்பா சிறப்பா இருந்ததுங்க.
பிடிச்சிருந்ததுங்களா எல்லாமே?
எனக்கு என்ன எதிர்பார்த்தனோ அது கிடைச்சது.
அப்படிங்களா? சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தி.
சரி சரி சரிங்க சார். சரி, அதான் எப்படி இருந்தது? ஏதோ நிறை குறைகள் இருக்காங்க சார் நம்ம அங்க மெடிடேஷன் நடந்தது?
கு- குறை குறைகள் எதுன்னு எதையுமே சொல்ல முடியாதுங்க.
சரிங்க சார்.
ஏன்னா நம்ம வந்து அஹ், முழுக்க முழுக்க எல்லாமே நிறைவாத்தான் இருந்தது.
ஆ ஆ
குறைன்னு எதையுமே சொல்ல முடியாது.
சரி சரிங்க சார். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா சொன்னீங்கன்னா நம்ம அதை அப்டேட் பண்ணிக்கிட்டா அடுத்த வர வகுப்புகள்ல ஏதாவது சரி பண்ணிக்கலாம்.
இல்லைங்க, குறை கு- குறைகள் அப்படிங்கிறது அஹ், ஒண்ணும் இல்லைங்க.
சரிங்க சார். சரி அந்தப்பா
அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்திங்க.
சரி சரி சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
எதையுமே குறை சொல்ல முடியாது, எதையுமே குறை சொல்ல முடியாது.
சரிங்க சார் சரிங்க சார். ஓகே, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குலாம் நீங்க விருப்பப்படுறவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க.
ரொம்ப happy. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க. நான் இப்ப இதுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவேன்.
ஆ சரிங்க சார்.
கட்டாயம் எல்லாம் கலந்துக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், நான் சொல்றேன் சார். அடுத்தடுத்த கிளாஸஸ் வரும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்த மாசம் சடோரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுங்க சார், ஏப்ரல் நாலாவது சனி ஞாயிறு இருக்குங்க.
ஓ, ஏப்ரல், ஓகே ஓகே ஓகேங்க.
ஆ ரொம்ப ச ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு முதல்ல.
ஓகே, சந்தோஷங்க சந்தோஷங்க.
சரி,
எனக்கு எங்க தேவையோ அது நான் வந்த தேடினேன், கிடைச்சிச்சு.
ஓகே சார், சூப்பர் சார், அதுதானே வேணும்.
அ- அதே பெரிய ஆனந்தம்.
ம் ஓகே ஓகேங்க சார்.
ஓகே, நன்றி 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 குருஜி.
Thank you so much பண்றதுக்கு.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றிகள்.
நன்றி நன்றிங்க சார். கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். யார் யாருக்கு எந்தெந்த நேரத்துல என்னென்ன போய் சேரணுமோ அது குரு மூலியமா கொடுக்குறாருங்க சார், அவ்வளவுதான்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆமாங்க சார், thank you sir.
ஓ, நன்றி.
நன்றி நன்றிங்க சார். ஆனந்தம் பொங்கட்டும். Thank you sir, thank you sir.
வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.